மனுஷனுக்கு பித்தோ வாந்தி பேதி எது வேணா வரலாம், வெளியே தெரியாம மறைச்சிடலாம். ஆனா நர ஒண்ணுதான் வந்துட்டா மறைக்கவே முடியறதில்ல. ஏய் சரசே,
இதோ வந்துட்டேங்க. ஐயோ கோபக்கார மனுஷனாச்சே, என்ன சொல்ல போறாரோ.
என்ன ஆடி ஆசை வந்துட்டு இருக்க? வண்டி மேல எடுத்து வந்தியா?
இந்தாங்க இந்தாங்க.
ஏய் எப்படியா இருக்கு?
ஜூ பாருங்க, ஜூ பாருங்க.
ஆ, வயசான மாதிரி தெரியல.
தெரியலங்க, சத்தியமா தெரியலங்க, சத்தியமா தெரியலங்க.
எதே என்ன கருப்படிச்சு மறைக்கிறானேன்னு பாக்குறியா? இதத்தான் டவுன் பக்கத்துல டையுங்கிறானுங்க, நாம மையுங்கிறோம். ஆனா மொத்தத்துல ரெண்டுமே பொய்யே. என்ன
சிரிச்சுனுங்க.
சாப்பாடு ரெடியா?
நேத்தா ரெடிங்க.
ஏத்தே ரெடியா? ஐயே, ஏய் என்னடி சாப்பாடு கொண்டு வர சொன்னா சட்டி எடுத்து வரேன், பிச்சை எடுக்க சொல்றியா?
கம்மஞ்சோத்துல மோர் ஊத்தி கரைச்சு வச்சிருந்தேங்க, கடிச்சுக்கிறதுக்கு பச்சை மிளகாய்ங்க.
ஏன் அந்த ராஸ்கல் இன்னும் பழசருக்கு சாமான கொண்டு வரலையா?
இல்லைங்க,
ம், ச்சே, என்னடி இந்த வீச்சம் வீசுது?
அதான் நேத்தா ரெடின்னு சொன்ன இல்ல நானு.
ஏண்டி பழைய கம்மங்கஞ்சியெல்லாம் குடிக்கிறதுக்கு உங்க வீட்டுல கட்டி கிடக்கிற எருமை மாடு நினைச்சிட்டியானே?
அத நான் எப்படிங்க சொல்றது, அத நான் எப்படிங்க சொல்றது?
ஆட்டி ஏத்து பாத்தியா நீ என்ன? மிதிச்சிருவேன். அத்தனை உத உதச்சேன், கண்ணுல ஒரு சொட்டு தண்ணி வருதா உனக்கு?
பழகி போச்சு, பழகி போச்சுன்னு.
என்ன?
மகளே
தம்பி, ஐயா, என் ராசா, என் தம்பி, எப்படியா இருக்க? சந்தைக்கு போய் அக்காளுக்கு சாமான் வாங்கி வந்தியா?
நல்லா இருக்க.
என்ன இப்படி கருத்து போயிட்ட? ஆத்தா நல்லா இருக்கா?
மகளே, நான் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கு.
ஒன்னே இருக்கா? நீ வாய பத்து.
ஏய் ஆ மகன் போ.
சரிங்க சரிங்க சரிங்க.
அவன் அமெரிக்காவில இருந்து வந்தானா?
இல்லைங்க இல்லைங்க.
விட்டு ஆரத்தி எடுப்பு போல் இருக்க. யோ நீ இருக்கே வந்த தலைய பாரு, குருவி கூடு மாதிரி. விட்டா ஐம்பது குருவி குஞ்சு ஒரு குடும்பம் நடத்தும் போல் இருக்க.
மருமகனே, இது குருவி கூடு இல்ல, இங்க பாருங்க, சுருட்டு சுருட்டு கூடு.
பின்ன ஏன் செருப்பு எடுத்து உள்ள சொல்லிக்கிய?
வச்சு பார்த்து நுழையல.
அச்சே என்னையா அதெல்லாம்?
புளி மாமா, மிளகா அத்தை,
ஆ இது இது
தட்டை பேர் மொச்ச பேர் குழம்பு வைக்க.
என்னையா விபூதி போட்ட மாதிரி இத்தினூண்டு வாங்கிட்டு வந்திருக்க?
அது வந்து தம்பிக்கு படிப்பு செலவுக்கு ஐநூறு ரூபாய் பணம் அனுப்பிச்சேன். அதான் கொஞ்சம்.
அவன் படிச்சு கிழிச்சு என்னடி பண்ண போறான்? வாங்கின பட்டத்தை மரத்தடியில் வச்சுட்டு மரம் ஏற போறேன். ஏடே நான் படிச்சனா?
எங்கீங்க?
ஆனா ஊருக்குள்ள நடந்து போனா எனக்கு என்ன மரியாதை? படிச்ச மரியாதை வருமா? மரியாதையெல்லாம் புறப்புள்ளைய வரணும் முடியாது, புரியுதா? சொல்ல அவனுக்கிட்ட. படிச்சானுங்களா கிழிச்சானுங்க. போ சொல்லி அவன அந்த பக்கம் போயிட்டா.
அவங்க அப்பவே போயிட்டாங்கல்ல.
மாப்பிள மாப்பிள என்ன மாப்பிள, நான் ஒரு வேடிக்கை சொன்னா பொசுக்கு கிளம்பிட்டீங்க. கொண்டா கொண்டா நீ.
இல்ல இல்ல, அடுத்த வாரம் நிறைய சேர்த்து வாங்கிட்டு வரேன்.
அட இருக்கட்டும் மாப்பிள, கொஞ்சம் கூட குறைய இருந்தா என்னப்பா, காரம் கம்மியா சாப்பிட தெரியுது.
விடுங்க மாமா.
கொடுங்க.
ஏய் எப்படில
மாப்பிள்ள எதுக்கு வேஸ்ட் மடிச்சு கட்டுறீங்க?
ஏயா, குடிக்கிறது மாமியார் வீட்டு கஞ்சி, இதுல மப்பா? எங்க வீட்டுக்கு மாடு மேய்க்கிறதுக்கு நுழைஞ்ச கலவாணி தனம் பண்ணி எங்க அக்கா கையை பிடிச்சி கல்யாணத்தை பண்ணிவிட்ட.
ஐயய்யா,
தம்பி, அன்னைக்கு போனதையா என் சந்தோஷம்.
எதுக்கு நீ அழுகுற? சுமாரு என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்ல நினைச்சாரா? இத பார், எங்க அக்காவை பத்தி இனிமே ஏதாவது ஏடக்கூடமா பேசுன
வாயை திறக்க மாட்டேன் மாப்பிள்ள, வச்சுட்டேன்.
இந்த குசும்புக்கு ஒண்ணும் குறைச்சல்.
ஐயா நிறுத்து, என்ன ஏன் முன்னாடியே அடிக்க போறேன்? ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க என் புருஷன் இல்ல.
புருஷனை விட்டு கொடுக்க மாட்டியா? இந்தா நல்லா சுட சுட வடிச்சு கொட்டு.
அது சரி, நெல்லரிசி வாங்கியாந்தியா?
எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்லா தின்னு கொழுப்பு ஏறட்டும். சின்ன தம்பி வந்துட்டான்,
ஆ, என் மகன் வந்துட்டான். நிப்பாட்ட சொல்றா. டேய்
வா வா பாத்து வா.
டிரைவரை நிப்பாட்டுங்க.
நிறுத்து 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 நிறுத்து.
நிப்பாட்டப்பா, நிப்பாட்டு நிப்பாட்டு.
தம்பி தம்பி
அண்ணே, சித்தப்பா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கப்பா.
எப்படி பாருக்க?
நல்லா இருக்கண்ணே.
ஏ முகத்தை கூட முழுசா காட்டாம மூடிட்டு இருக்கிற என்ன எப்படி அழைச்சு போயிட்ட?
வீரமணி, வீரமணி ஐயா,
யாரு நானா?
ரூபாலாம் அனுப்பிச்சிருந்தேன், ஒழுங்கா கிடைச்சதா?
நான் நல்லதானே இருக்கேன். நீ எப்பவுமே இப்படிதான் சொல்லுவ.
ஐயா பவுண்டராஜ், உன் கூட தானே என் மகனை டவுனுக்கு படிக்க அனுப்பிட்டியா? நீ மட்டும் வந்திருக்க, அவனை காணா.
ஏய் டாடி, இவ்வளவு பெரிய பாடி இங்க நிக்கிறது உன் கண்ணுக்கு தெரியல?
அட பேதில போவானே, பெத்த அப்ப நான் இங்க நிக்க, நீ என்ன பாக்காத போல நிக்க.
நிக்க வைக்க பிக்க வடக்க தெக்க என்ன வில்லேஜ் லாங்குவேஜ் பா இது?
ஏய் நீ கூட நீ ஒண்ணும் எடுக்க வேணாம், கொண்டாங்க குடுன்னு. நீ குடு, நான் பாத்துக்கிறேன்.
வந்த உடனே how do you do son, how are you, how is the journey அப்படின்னு காதுல இங்கிலீஷ் தேன் பாயும்னு நினைச்சேன், பாய மாட்டேங்குதே. அது சரி, ஊர் பேரே சவக்காடு சுடுகாடு தானே வச்சிருக்கீங்க. இது என்னது டாப்ல, இது என்ன குப்பை கூட, இது என்ன ஹேர் ஸ்டைல்? எத்தனை வாட்டி லெட்டர் போட்டு இந்த தேன் கூட்டை கட் பண்ணு கட் பண்ணு. இந்த பாரு இந்த பாரு, வீதி கூட்டுற விளக்கு மாத்திர மூக்கு கடியில சொருகி வச்சுக்கிட்டு கேட்டா மீசைங்கிற. ஐயோ அண்ணே, இதெல்லாம் நீ கேக்குறது. அது சரி, இங்கேயே இப்படிதானே இருக்குது. இங்க வளர்ந்து கிடக்குது, அங்க மொத்தமா டிராக்டர் வச்சு உழுது வச்சிருக்காங்க. உண்மையான அழகான லேட்டஸ்ட் ஹேர் ஸ்டைல் எது தெரியுமா? இதான் இதான். ஐநூறு ரூபாய் கட்டிங், இருநூறு ரூபாய் டிப்ஸ். ஏன் டாடி இந்த குழு குடுக்குற? என்ன அப்பா,
ஐயா ஐயா, ஏன்ல அழுகுற?
உன்னை நிம்மதியா விட்டுட்டு பட்டணத்துக்கு போறது வருத்தமா இருக்குப்பா.
நீ எங்கெல்லாம் போற? டவுனுக்கு படிக்கத்தானே போற?
ஐ சரி ஐ சரி.
அழாதல.
எப்பா டூரிங் டாக்கீஸ்ல பிட்டு படம் போடுதாங்கல்லாம், அத போய் பார்த்துட்டு போலீஸ்ல மாட்டிக்காதப்பா.
மாட்ட மாட்டேன்ப்பா.
அப்புறம் தண்ணி அடிச்சுட்டு அம்மாவை போட்டு அடிக்காதப்பா.
சரிப்பா,
அம்மாவை அடிச்சுட்டு அப்புறமா போய் தண்ணியை போட்டுக்கப்பா.
அப்படி செய்யறப்பா. ஐயா, டவுனுக்கு படிக்க போற, அங்க இருக்கிறவங்க எல்லாம் கெடுத்து விடுவாங்களா? அவன் சொல்லுதான் இவன் சொல்லுதான்னு நம்ம பரம்பரை குடுமையை எடுத்துறாத பார்த்தா இவன் குத்த போயிரு.
இல்லப்பா இல்லப்பா, பாட்டு பாப்பா,
ஐயா இங்க வையா.
எனக்கு ஒரு வாட்டி.
ஏழையெல்லாம் அந்த கல்லு கூவ அப்படிலாம் வளர்த்த நம்ம பரம்பரை குடிமை எங்கல?
சாப், உனக்கு ஒரு பிளாஷ்பேக் இருந்தா எனக்கு ஒரு பிளாஷ்பேக் இருக்காதா? உன் பிளாஷ்பேக்க கேட்டேன்ல, இப்ப என் பிளாஷ்பேக் நீ கேளு.
இன்னைக்கு எக்ஸாம் ஈஸியா இருக்கும்னு நினைச்சா ரொம்ப டஃப்பா இருக்கும் போல இருக்கேடா.
வெட்டு கூட அடிக்க முடியாது போல இருக்கு மச்சான்.
ஆமா, இந்த எக்ஸாம் நேரம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா. அட ஆமாடா மச்சான், ஃபிகருக்கு ஷூ எல்லாம் கழட்டி பாக்குறானாடா, பிட்டு கிட்டு உள்ள வச்சு கொண்டு வராங்களா என்னமோன்னு. பிட்டு எப்படி கொண்டு வரனே தெரியலையேடா.
A plus B the whole square is equal to A square plus B square minus two A B.
Veeramani, இங்க வாடா.
என்னங்களா போங்கல, உங்களோட எல்லாம் சேரக்கூடாதுல, வெள்ளை பீடி பிடிக்கிற பசங்களா. சேர்ந்தா நான் படிச்சு வச்சதெல்லாம் மறந்துடுவேன்னு எங்க ஐயா சொல்லிருக்காருல.
படிச்செல்லாம் எங்கடா வச்சிருக்க?
ஆ, இங்கதான் வச்சிருக்கேன், வேற எங்கடா வைப்பாங்க?
நாங்களும் அங்கதான் வைக்கணும். திரும்ப
திரும்பிட்டேன்.
இந்த வண்டி நல்லா இருக்கா பாரு.
ஏன்னா திருட்டு வண்டியா? எங்க நடக்கிற வண்டிங்க? ஏன் சீட்டை நக்க விடுதீங்க? ஏன்னா என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கியா மேல? ஏன்னா சொல்லி தொலைல செத்த சவங்களா. எப்பா அப்படி என் குடுமையில இருந்து பிட்டு அடிச்சவனெல்லாம் பாஸ் ஆயிட்டான். ஆனா குடுமி வச்ச நான் ஃபெயில் ஆயிட்டேன். அதனாலதான் நான் என்ன சொல்றேன், இந்த குப்பையை கழட்டி தூரத்துக்கு போடு, இந்த ரெண்டு விளக்கு மாத்தையும் கழட்டி வீதியில போடு.
தெய்வ குத்தமாச்சிலே.
நீ குசும பண்ணிட்டு தெய்வத்தை சொல்லு.
எல்லாம் தம்பி பொறுத்தால உட்காரல.
அண்ணன் பின்னால உட்கார சொல்றாரு.
பின்னாடி பிடிக்கலன்னா முன்னாடி உட்காரு.
டேய், வீட்டுக்கு போனா ரெண்டு நாளைக்கு வெளியே வர முடியாது. நாகமணி அண்ணன் கூட வருவான் பார்த்து வரல. டேய், நான் எப்படியாவது அவளை பார்க்கணும்டா.
இப்ப பாரு,
போய் பாருடா. எல்லாம் என்ன மாதிரி
அந்த ஏறியாச்சு.
இதோ ஏறிட்டானே.
தம்பி ஏறி உட்கார்ந்தாரு, நீங்க திரும்பி பார்க்காம போங்க.
டேய், என்னடா இது?
ஆமா, பின்ன உன் ஆளை நீ பார்க்க வேண்டாமா?
எந்திரிடா.
ஐயையே, வாட்ச் வாங்கிட்டு வந்தியா, நெக்லஸ் வாங்கிட்டு வந்தியான்னு கேப்பான்னு பார்த்தா பஞ்சு மிட்டாய், அச்சி வெல்லம், முறுக்கா. இது ஏதோ பெட்டி கடை ரேஞ்ச் மாதிரி தெரியுதே, லவ் மாதிரி தெரியலையே.
என்னது ஒண்ணுமே வாங்கிட்டு வரலையா?
இல்ல நாகமணி, நான் வந்த அவசரத்துல.
உங்ககிட்ட பேச மாட்டேன், போடா.
நாகமணி!
ஐயோ ஐயோ, எப்படிடா இப்படி டிசைன் டிசைனா கட்டுறீங்க? பார்க்க போனவன் ஒருத்தன், அவன் இங்க பதுமானமா நின்னுகிட்டு இருக்கிறான். கூட துணைக்கு போனவன் இப்படி கட்டி வச்சு கும்முறீங்களே, நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களா? கிராமத்துல தூண் வச்சு வீடு கட்டுறது இதுக்குத்தானா? இந்த நாட்டுல தியாகிகளுக்கு கிடைக்கிற மரியாதை இதுதானாடா?
என்ன ஏஜ் என் தம்பி எங்கல கூட்டு போன? சொல்ல.
நான் எங்க கூட்டு போனேன்? அவன் தான் என்னைய கூட்டு போனான்.
ஓஹோ, எங்க கூட்டு போனார் அவரு?
அத சொன்னா உதப்பான்.
இப்ப சொல்லல நான் உன்னை உதப்பேன்.
பிக் மம்மி பெரியாத்தான் இங்கிலீஷ்ல சொன்னேன்.
பிக் மம்மினா
அப்பா டாடி டாடி.
ஏல, நான் எங்களை தாடி வச்சிருக்கேன், மீசில வச்சிருக்கேன்.
ஐயோ
சின்னையா, என்ன பாத்துட்டு சும்மா நிக்க, இவன் என்ன பண்ணலாம்?
எப்ப இவன் குடுமி எடுத்தானோ இவன் எனக்கு மகனும் இல்ல, நான் அப்பனும் இல்ல.
இப்பயே ஊருக்குள்ள அப்படிதான் பேசிக்கிறாங்க.
என்னன்னு
நீ வேற மாதிரி இருக்கியா, நான் வேற மாதிரி இருக்கணும்.
ஏய், எழுத்து எழுத்து பேசிட்டு
ஆத்தா அவுத்து விட சொல்லு. ஆத்தா
ஐயா என்ன ஐயா, ஊர்ல இருந்து வந்தது வராதமா புள்ளைய போய் கட்டி வச்சுக்கிட்டு நீ போங்கிட்டு.
அப்போ சொல்றல போ.
குத்தணும்.
அம்மா ஐயோ வலிக்கிறானே. நீ விடுன, நான் தேய்ச்சுக்கிறேன்.
ஏய், நீ சும்மா இல்ல, நான் தேய்க்கிற மாதிரி இருக்குமா?
ஆமா, அண்ணன் அதுல டிகிரி வாங்கிருக்காருல.
ஆமா, அவன் பழையபடி காலேஜுக்கு போற வரைக்கும் அவனை கவனிக்கத்தான் உனக்கு நேரம் தெரியாது.
அப்புறம் என்ன தா, தம்பியை கவனிக்கிறதா எனக்கு என்ன வேலை? ஆமா, அடுப்புல எலும்பு போட்டாச்சா?
வெந்துகிட்டு இருக்கு.
ஆ, குளிச்சவனே தம்பி முதல்ல சூப்பு தான் குடிக்கணும்.
பிக் பிரதர், இந்த எலும்பு நீங்களே, அது ஆட்டு எலும்பா இல்ல மனுஷ எலும்பா?
ஆ? ஏன் கேக்குற?
இல்ல இந்த இழுவை இழுக்கிறீங்களே, உள்ள இருந்து ரெண்டு எலும்ப உருவி சூப்புல போட்டீங்களா அப்படின்னு நினைச்சேன்.
ஏய், முதல்ல ஆத்தாட சொல்லி ஓ எலும்பு தான் சூப்பு வைக்க சொல்லு.
எதுக்கு பிரதர் சின்ன மேட்டர்லாம் பெருசு பண்றீங்க?
போல.
அத்தா சாம்பிராணி கொண்டாத்தா.
இதெல்லாம் நான் செய்யற வேலையா?
இதெல்லாம் சின்ன பிள்ளை நான் தான் பண்ணிட்டு இருக்கேன், நீயா பண்ற?
சரி சரி, போடு போடு.
கொண்டா. ஆ போதும், நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
இனிமே அவனுக்கு பொஞ்சாதியே தேவையில்லை.
நல்லா கொசுவுக்கு மருந்து அடிச்ச மாதிரி அடிங்க.
ஏய்
இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த டி ஷர்ட்டையும் கழட்டிட்டா அப்படியே அக்குல ஜான்சன் பேபி பவுடரை போட்டு வாயில ஃபீடிங் பாட்டில மாட்டி இப்படி ஒரு தொட்டில கட்டி அமுக்குனீங்கன்னா அவன் பாட்டு கையை கால ஆட்டிட்டு கிடப்பான்.
ஆ துணி.
நீங்க உழுதா உழுதா ஒரு பாட்டு பாடினீங்கன்னா தூங்கிடுவான்.
இல்லை, நீ இன்னைக்கு உதப்படாம போக மாட்டேன்னு நினைக்கேன்.
இந்த வீட்டுல ஒரு தர்ம நியாயம் சொல்ல முடியல.
ஆத்தா தம்பிக்கு பசி எடுக்குது, சோத்து எடுத்து வை.
போட்டாச்சியா? தம்பி தம்பின்னு தம்பியவே நினைச்சுக்கிட்டு சரியா கூட சாப்பிட மாட்டேங்க. இன்னைக்காவது வகு நிறைய சாப்பிடு. இல்ல அண்ணன் இல எதுக்குல பாக்க?
இல்ல, ஒரு வாரத்துக்கு சேர்த்து ஹோல்சேலா சாப்பிட்டுவார் போல இருக்க அண்ணன்.
ம், இந்த சோறு கறி குழம்புக்கு மட்டும், இன்னும் குடல் குழம்பு இருக்குது, ரசம் இருக்குது.
அதெல்லாம் லாரியில வருதா?
அது மட்டும் இல்ல, ஆத்தா எனக்காண்டி கட்டி தயிர் எடுத்து வச்சிருக்கு, அதுக்கு தனியா பழையது வருது.
ம், வயிறா இல்ல செங்கச்சூளையா?
வாய மூடல படுவா. திங்கிற புள்ளைய பார்த்து கண்ணு வைக்க.
உன்ன மாதிரி ஊர் சுத்தி பயவில்ல நினைச்சியா? நாங்கெல்லாம் வயிறு நிறைய சாப்பிடணும், வஞ்சனம் இல்லாம உழைக்கணும்.
ஆஹா, அருமையான பாலிசி. Keep it up. இந்தியாவில ஏன் உணவு பஞ்சம் வராது? பாத்து பாத்து பாத்து.
தம்பி ராசா சாப்பிடுதியலா?
அக்கா
என்னடி ஏன் பக்கத்துல உட்கார்றவ? போய் குழம்பு எடுத்தா. தம்பி அந்த கூப்பிடுதான் பாரு, என்னன்னு கேளு.
இல்ல சாப்பிடும் போதாவது சுத்த சும்மா இருக்க மாட்டியா?
சோறு திருடுறான் இவன்.
போட்ட சாமி, சோத்துக்குள்ள ஏதாவது வச்சிருச்சு.
ஒண்ணு இல்ல தம்பி, ஒண்ணு இல்ல.
இல்ல நான் பார்த்தேன்.
என்னது?
முட்டை தானே?
ஏன் உன் புருஷன் ஏற்கனவே நம்ம வீட்டு சொத்துன்னு நமக்கே வக்கீல்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த லட்சத்துல இது வேறயா? ஒண்ணு வேணா எடுத்துட்டு போ.
ஐயா விடியா, அவ என்னமோ தம்பிக்கு ஆசையா முட்டை வச்சு கொண்டாந்துருக்கா. அவளுக்கும் கூட பிறந்த பாசம் இருக்கும்ல.
சின்னியா, தம்பி சாப்பிட்டதுக்கு பிறகுதான் எல்லாரும் சாப்பிடணும்.
இல்ல அவளை ஏன் பாக்க, சாப்பிடு.
டேய், என்ன கோழி கொத்துற மாதிரி கொத்திக்கிட்டு இருக்கிற? இப்படி சாப்பிட்டா உடம்புல எப்படி தெம்பு இருக்கும்? எப்படி படிப்ப நீ? இந்த பார் எப்படி சாப்பிடுறதுன்னு இப்ப நான் சொல்லித்தரேன் பார். ம், இப்படிதான் சாப்பிடணும்.
விளங்கிரும்.
எலும்பு எப்படி கடிக்கணும் தெரியுமா?
போடு சாமி, நான் பெரிய மனுஷன் கொடுத்துருப்பா.
இப்படித்தான் எலும்பு கடிக்கணும். அண்ணன் ஊட்டி விடுத, சாப்பிடு போ, சாப்பிடு.
பிரதர், உங்க லக்கேஜ் அப்படியே இருக்குதே.
அப்படித்தான். நான் இன்னும் சாப்பிடவே ஆரம்பிக்கலவா?
ஐயா
தம்பி எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓஹோ,
இதுதான் மிச்சம்.
ஆமா, நீ சாப்பிடல?
வெறும் இறைய எவைய திம்பா?
இலை கூட முடியாது.
சாப்பிடு, என்ன கேளு, சாப்பிடு சாப்பிடு.
போதும், நீ நீ சாப்பிடு, நீ சாப்பிட்டன.
ஆமா, அவனை எங்களே காணா.
அவன் புத்திசாலி, இலையோட எஸ்கேப் ஆயிட்டான்.
சரி, அவரு போட்டும். தம்பி, ராத்திரிக்கு என்ன வேணும்? ஆயிரம் மணி குழம்பு வைக்க சொல்லவா?
ஐர மீன்லாம் இந்த ஃபேமிலிக்கு பத்தாது.
முதல்ல இது சாப்பிடு.
பெரிய எருவு மாடா அடிங்க.
இல்ல எலும்பி போல. கொஞ்ச நேரம் தம்பி நிம்மதியா சாப்பிட வர்றானா? நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.